ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பாலிட்டியில் மத்திய மாநில உறவுகள் பற்றி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மத்திய மாநில உறவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த உறவுகள் வந்து மூன்றாக பிரிச்சிருக்காங்க. சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள் மற்றும் நிதி உறவுகள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இது எந்த அட்டவணை பகுதியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பகுதி பதினொன்று மற்றும் பகுதி பன்னிரெண்டில் வந்து இந்த சட்டமன்ற, நிர்வாக, நிதி உறவுகள் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த மத்திய மாநில உறவுகளை எத்தனை பிரிச்சிருக்காங்க? மூன்றாக பிரிச்சிருக்காங்க. அதில் சட்டமன்ற உறவுகளும் நிர்வாக உறவுகளும் எந்த பகுதியில் வரும் அப்படின்னா பகுதி பதினொன்றில் வரும். நிதி உறவுகள் எதில் வரும் அப்படின்னா பகுதி பன்னிரெண்டில் இடம்பெற்றிருக்குது. சட்டமன்ற உறவுகளுக்கு வந்து விதி எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா விதி இரநூத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து இரநூற்றி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடியது சட்டமன்ற உறவுகள். நிர்வாக உறவுகள் அப்படிங்கிறது இரநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து இரநூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் நிர்வாக உறவுகள். இந்த ரெண்டுமே எதில் இருக்குது அப்படின்னா சட்டமன்றமும் நிர்வாகமும் வந்து பகுதி பதினொன்றில் இருக்குது. பகுதி பன்னிரெண்டில் நிதி உறவுகள் இருக்குது. அது வந்து விதி இரநூத்தி அறுபத்தெட்டுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் நிதி உறவுகள் இருக்குது. மத்திய மாநில உறவுகளை சீர்திருத்த முக்கியமாக பரிந்துரை வழங்கியவை யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சர்க்காரியா குழு, புன்சி குழு, ராஜமன்னார் குழு, ராயல் குழுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் மத்திய மாநில உறவுகளை சீர்திருத்த பரிந்துரைகளை வழங்குபவை இவங்கெல்லாம் யார் அப்படின்னா இந்த மத்திய மாநில உறவுகள் இருக்குல்ல, அவங்களுக்காக பரிந்துரைகள், அந்த உறவுகளை சீர்திருத்துவதற்காக அமைக்கப்பட்ட குழுக்கள் தான் இந்த குழுக்கள். இப்போ சர்க்காரியா குழு, சர்க்காரியா குழு எப்போ அமைச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது தான் சர்க்காரியா குழு. இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை வந்து அவங்க முன்வைப்பாங்க. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பரிந்துரைகளை வந்து அரசு வந்து ஏற்றுக்கொள்ளும். இந்த சர்க்காரியா குழு வந்து யாரால் அமைக்கப்பட்டது அப்படின்னா நீதியரசர் ரஞ்சித் சிங் சர்க்காரியா, சிவராமன் சென் அப்படிங்கிற மூன்று பேர் கொண்ட குழு தான் இந்த சர்க்காரியா குழு. அடுத்து புன்சி குழு, இல்லை பன்சின்னு கொடுத்துருக்காங்க. புன்சி குழு புன்சி குழு பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் தேதி சாரி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இதுவும் ஒரு மத்திய அரசால் அமைக்கப்பட்ட குழு தான். இந்த குழு பார்த்தோம் அப்படின்னா மதன் மோகன் புன்சி அவரால் வந்து ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து பார்த்தோன்னா ராஜமன்னார் குழு. ராஜமன்னார் குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழ்நாடு அரசால் ஏற்படுத்தப்பட்டது தான் ராஜமன்னார் குழு. ராஜமன்னார் குழு வந்து அதனுடைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்டது தான் ராஜமன்னார் குழு. அடுத்து ராயல் குழு. ராயல் குழு அப்படிங்கிறது நமக்கு மத்திய மாநில உறவுகளுக்காக ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. அதனால் இது வந்து தவறு. ராயல் குழு அப்படிங்கிறது அதனுடைய அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அது சமர்ப்பிக்கும். இது ராயல் குழுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா லீ ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா அந்த அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பற்றி ஆராய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட குழு தான் வந்து என்னென்னா ராயல் அல்லது லீ குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மத்திய மற்றும் மாநில உறவுகளை சீர்படுத்த முக்கியமான பரிந்துரைகளை வழங்குவது எதுனா சர்க்காரியா குழு, புன்சி குழு, ராஜமன்னார் குழு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு. ராயல் குழு வந்து வராது.
அடுத்து ராஜமன்னார் குழுவை பற்றி கீழ்காணும் சொற்றொடரில் எது சரியானது? ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அமைக்கப்பட்டது. இக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பரிந்துரைகளை அளித்தது. இக்குழு ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. ராஜமன்னார் குழு எப்போ அமைச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஏற்படுத்தப்பட்டது தான் ராஜமன்னார் குழு. அதனால் வந்து இது தவறு. அடுத்து பரிந்துரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, இது கரெக்டு. இது எதற்காக அமைச்சாங்க? ஒன்றிய இல்லைன்னா மத்திய ரெண்டுமே ஒன்று தான். ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டு மற்றும் மூணு ஒன் மூணு மட்டும். அதாவது அறுபத்தி எட்டுங்கிறது தவறு, அறுபத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்டது. இந்தியாவில் மத்திய மாநில உறவுகளை பற்றி குறிப்பிடும் விதிகள் அதான் பார்த்தோம்ல. மத்திய மாநில இரநூத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, இங்கே வந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் புக்கில் நமக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தொண்ணூற்றி நாலு வந்து இங்கே ஆப்ஷனில் இல்லை. அதனால் இதான் வந்து ஆன்சரு. இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு டோட்டலாக. இதை வந்து இதை தான் என்ன பண்ணுறாங்கன்னா மூன்று வகை உறவுகளாக வந்து நம்ம வந்து வகைப்படுத்துகிறோம். அதாவது சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள் மற்றும் நிதி உறவுகள் அப்படின்னு என்ன பண்ணுறோம், மூணாக வந்து பிரிக்கிறோம். சட்டமன்ற உறவுகள், அப்புறம் நிர்வாக உறவு மற்றும் நிதி உறவு அப்படின்னு மூணாக பிரிக்கிறோம். இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வரை உள்ள விதிகளை மூணாக பிரிக்கிறோம். சட்டமன்ற உறவுகளுக்கு கீழே என்ன வருது? இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு டு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் அது வந்து சட்டமன்ற உறவுகளில் வருது. அடுத்து நிர்வாக உறவுகள், நிர்வாக உறவுகள் வந்து அடுத்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் நிர்வாக உறவுகளில் வந்துடுது. அடுத்து வந்து நிதி உறவுகள், நிதி உறவுகள் வந்து இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து இரநூற்றி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் நிதி உறவுகளில் வருது. அப்போ நமக்கு இங்கே என்ன கேட்டிருக்காங்க? மத்திய மாநில உறவுகளை பற்றி மொத்தமாக தான் கேட்குறாங்க. அப்போ இரநூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து இரநூற்றி தொண்ணூற்றி மூணு வரையிலான விதிகள். தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்தாலும் அது கரெக்டு தான். ஏன்னா புக்கில் வந்து தொண்ணூற்றி நாலு தான் கொடுத்துருக்காங்க, இரநூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பின்வருவனவற்றுள் எந்த குழு ஆணையம் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நாலு கொடுத்துருக்காங்க. வேங்கட செல்லையா ஆணையம், சர்க்காரியா குழு, புன்சி குழு, ராஜமன்னார் குழு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு சர்க்காரியா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மத்திய மாநில உறவுகளுக்காக ஏற்படுத்தப்பட்டது. புன்சி ஆணையம் அப்படிதான் ரெண்டாயிரத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி எட்டில் மத்திய மாநில உறவுகளுக்காக. ராஜமன்னார் குழு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, இதுவும் அப்படிதான் மத்திய மாநில உறவுகளுக்காக ஏற்படுத்தப்பட்டது. சர்க்காரியா குழுவும் புன்சி குழுவும் மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது. ராஜமன்னார் குழு வந்து மாநில அரசால் ஏற்படுத்தப்பட்டது. வேங்கடசெல்லையா ஆணையம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் ஏற்படுத்தப்பட்டது. வேங்கடசெல்லையா ஆணையம் எப்போ ஏற்படுத்தினாங்க? ரெண்டாயிரம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. இது வந்து யார் ஏற்படுத்தியிருப்பாங்க? நீதி அரசர் நாராயணராவ் வேங்கடசெல்லையா தலைமையில் வந்து ஏற்படுத்தப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அரசியல் அமைப்பின் செயல்பாட்டை ஆராய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து மத்திய மாநில உறவுகளுக்காக இல்லை. வேங்கடசெல்லையா ஆணையம் எதுக்கு ஏற்படுத்தினாங்க? மத் அரசியல் அமைப்பின் செயல்பாட்டை ஆராய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை. அப்போ சர்க்காரியா, புன்சி, ராஜமன்னார். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டு மூணு நாலு. வேங்கடசெல்லையா வராது. வேங்கடசெல்லையா எதுக்காக அப்படின்னா அரசியலமைப்பின் செயல்பாட்டை ஆராய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது.
சர்க்காரியா ஆணையம் எதை குறித்து பரிந்துரைக்க அமைக்கப்பட்டது? ஏற்கனவே பார்த்தோம், ஒன்றிய மாநில உறவுகள். ஒன்றிய மாநில உறவுகள். அடுத்து கால வரிசைப்படுத்துக. சர்க்காரியா ஆணையம் எப்போ ஏற்படுத்தினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஏற்படுத்தினாங்க. சர்க்காரியா ஆணையம் சர்க்காரியா ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஏற்படுத்தப்பட்டது. பல்வேந்திராய் மேத்தா குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஏற்படுத்தப்பட்டது. ராஜமன்னார் குழு பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில். அதே மாதிரி நிர்வாக சீர்திருத்த ஆணையம் நிர்வாக சீர்திருத்த ஆணையம் எப்போ ஏற்படுத்தினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்டது. சர்க்காரியா ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, பல்வேந்திராய் மேத்தா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ராஜமன்னார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இப்போ இதை வச்சு நம்ம வந்து காலவரிசைப்படுத்தணும்னா என்ன வரும்? ரெண்டு நாலு மூணு ஒன்று. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? கால வரிசைப்படுத்துக்க தான் கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு ஆன்சர் வந்து ஆன்சர் பி வரும். ரெண்டு நாலு மூணு ஒன்று. சர்க்காரியா வந்து எண்பத்தி மூணு, பல்வேந்திராய் வந்து ஐம்பத்தி ஏழு, ராஜமன்னார் அறுபத்தி ஒம்பது, நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து அறுபத்தி ஆறு. சர்க்காரி ஆணையம் வந்து மத்திய மாநில உறவுகளுக்கு, பல்வேந்திரா மேத்தா குழு எதுக்கு ஏற்படுத்தினாங்க? மூன்று அடுக்கு பஞ்சாயத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது. நிர்வாக சீர்திருத்த ஆணையம் இதுவுமே வந்து மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான். யாருடைய தலைமையில் ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா மொரார்ஜி தேசாய் இருக்கார்ல, மொரார்ஜி தேசாய் தலைமையில் ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு மொரார்ஜி தேசாய்க்கு பிறகு அது வந்து ஹனுமந்தையா தலைமையில் அந்த குழு வந்து இயங்கியிருக்கும். இந்த குழுவினுடைய முக்கியமான பரிந்துரை பார்த்தோம் அப்படின்னா ஊழலை ஒழிக்க லோக்பால் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆளுநர் வந்து சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற பரிந்துரைகளெல்லாம் அந்த நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து வச்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்டது, மொரார்ஜி தேசாய் தலைமையில் ஏற்படுத்தப்பட்டது. சரியான குறிப்புகளை குறிப்பிடுக. தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ராஜமன்னார் தலைமையில் மத்திய மாநில உறவுகளை ஆராய குழு அமைக்க அமைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. மத்திய மாநில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் என்ன குழு அமைச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ராஜமன்னார் தலைமையில் அமைக்கலை, சர்க்காரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அமைச்ச குழு வந்து என்ன குழு? சர்க்காரியா குழுங்க வந்து ராஜமன்னார் கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து தப்பு. அரசமைப்பின் ஏழாவது அட்டவணை மூன்று பட்டியல்களை உருவாக்கி அதிகார பகிர்வை மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு வழங்குகின்றன. இது கரெக்டு. அதிகார பகிர்வு மத்திய மாநில உறவுகளின் அச்சாணியாக உள்ளது. இதுவும் கரெக்டு. மத்திய அரசாங்கத்தின் அதிகாரம் தேசம் முழுமையும் பரவி காணப்படுகிறது. இதுவும் கரெக்டு. ஃபஸ்ட்டு மட்டும் தவறு. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் என்ன குழு அமைச்சாங்க? சர்க்காரியா குழு அமைச்சாங்க. இதில் ராஜமன்னார் கொடுத்துருக்கனால இது தவறு. அப்போ ஆன்சர் வந்து ரெண்டு மூணு நாலு வந்து கரெக்டு. மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடப்படும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய அரசு, இது வந்து ஆன்சர் வந்து விதி இரநூற்றி அறுபத்தி ஒம்பது, விதி இரநூற்றி அறுபத்தி ஒன்பது. இது எதில் வருது அப்படின்னா மத்திய மாநில உறவுகளில் நிதி உறவுகளில் உள்ளது. நிதி உறவு நம்ம என்ன சொன்னோம்? பகுதி பனிரெண்டு இரநூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து இரநூற்றி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் சொல்லக்கூடியது தான் நிதி வகை உறவுகள். அந்த நிதி உறவுகளில் தான் இது வருது. அப்போ நிதி உறவுகளில் இரநூற்றி அறுபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா மத்திய அரசு மத்திய அரசு என்ன பண்ணுன்னா விதித்து மாநில அர அரசு வசூலி வசூலிக்கக்கூடிய வரி வந்து இரநூற்றி அறுபத்தி எட்டு. விதி இரநூற்றி அறுபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா மத்திய அரசு விதிக்கும், அதை வந்து மாநில அரசு வந்து வசூலி வசூலித்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அது வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு. இரநூத்தி அறுபத்தி ஒன்பது என்ன அப்படின்னா மத்திய அரசு விதித்து வசூலித்து மாநில அரசுக்கு கொடுக்கும். மத்திய அரசே என்ன பண்ணுன்னா விதிக்கும் வசூலிக்கும் மாநில அரசுக்கு கொடுக்கும். இது வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. இரநூத்தி அறுபத்தி எட்டு கேட்டாங்க அப்படின்னா மத்திய அரசு விதிச்சிரும், ஆனால் மாநில அரசே வசூலிச்சுக்கணும். மாநில அரசு வசூலிக்கிறது வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு. மத்திய அரசே விதித்து வரியை விதித்து அவங்களே வசூலித்தா அது வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு விதித்து வசூலிச்சிட்டாங்கனாவே அது இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. விதிக்க மட்டும் செஞ்சு மாநில அரசு வசூலிச்சுன்னா அது வந்து இரநூற்றி அறுபத்தி எட்டு. அரசியல் சட்டப்பிரிவு இரநூற்றி அறுபத்தி மூணு மாநிலங்களுக்கிடையான குழுவை உருவாக்கியதன் நோக்கம். இது எப்போ உருவாக்கியிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் மாநிலங்களுக்கிடையான குழு வந்து உருவாக்கியிருப்பாங்க. என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா மாநில அரசுகளுக்கு இடையிலும் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலும் வலிமையான ஒத்துழைப்பினை ஏற்படுத்தி ஒருமைப்பாட்டை ஏற்படுத்த. மத்திய மாநில அரசுகளிடையே வந்து ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் ஏற்படுத்துறதுக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, மாநிலங்களுக்கிடையே குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விதி இரநூற்றி அறுபத்தி மூணின் படி ஏற்படுத்தியிருப்பாங்க. கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் எது சேராதுன்னா முக்கிய துறைமுகங்கள் வந்து சேராது. துறைமுகங்கள் வந்து எந்த பட்டியலில் வரும் அப்படின்னா மத்திய பட்டியலில் வரும். மத்திய பட்டியல் பார்த்தோம், அதாவது அதிகார பகிர்வு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா மூன்று பட்டியல்களாக பிரித்து வழங்கப்படுது. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, மூணு ப பட்டியலாக பிரிக்கிறாங்க. அதில் மத்திய பட்டியலில் பார்த்தோன்னா எத்தனை துறைகள் இருக்குன்னா, அதாவது பழையதாக எவ்வளோ இருந்துச்சுன்னா தொண்ணூற்றேழு துறைகள் இருந்தது. இப்போ கரண்ட்டாக வந்து நூறு துறைகள் இருக்குது. மாநில பட்டியலில் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஆறு துறைகள் இருந்தது. இப்போ கரண்ட்டில் வந்து அறுபத்தி ஓரு துறைகள் தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா மாநில பட்டியலிருந்து ஐந்து துறைகள் ஐந்து துறைகளை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஐந்து துறைகளை என்ன பண்ணிட்டாங்க, பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. அதனால் மாநில பட்டியலில் மொத்தம் அறுபத்தாறு துறைகள் இருந்தது. இப்போ எத்தனை துறைகள் இருக்குன்னா ஐந்து துறைகளை மைனஸ் பண்ணிட்டோம்னா இப்போ வந்து அறுபத்தி ஓரு துறைகள் தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஐந்து துறைகள் வந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. என்னென்ன துறைகள் அப்படின்னா கல்வி, காடு, எடை மற்றும் அளவீடுகள், பறவை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு. இந்த ஐந்து துறைகளையுமே பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க.
கல்வி, காடு, எடை மற்றும் அளவீடுகள், பறவை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு. அதே மாதிரி பொதுப்பட்டியல் பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழு துறைகள் இருந்துச்சு. இப்போ வந்து கரண்ட்டாக ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்குது. அதை நாற்பத்தி ஏழு ப்ளஸ் அஞ்சு என்ன அது ஐம்பத்தி ரெண்டு. அந்த ஐந்து துறைகள் பொதுப்பட்டியலுக்கு வந்துருச்சுல, அதனால் இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு துறைகள் வந்து பொதுப்பட்டியலில் இருக்குது. மத்திய பட்டியலில் வந்து தொண்ணூற்றி ஏழு துறைகள் ப இருந்தது ஓல்டு. இப்போ வந்து நூறு துறைகள் இருக்குது. மாநில பட்டியலில் ஓல்டு வந்து அறுபத்தி ஆறு இருந்தது. இப்போ ஐந்து துறைகள் மைனஸ் பண்ணி அறுபத்தி ஓரு துறைகள் இருக்குது. பொதுப்பட்டியலில் வந்து நாற்பத்தி ஏழு துறைகள் இருந்தது. இப்போ வந்து ஐந்து துறைகள் ப்ளஸ் பண்ணி ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்குது. அப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க? மாநில பட்டியலில் சேராதது என்னன்னு கேட்டிருக்காங்க. துறைமுகங்கள். துறைமுகங்கள் வந்து மத்திய பட்டியலில் வரும். இது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு, வங்கி, நாணயங்கள், வெளியுறவு இதெல்லாமே வந்து மத்திய பட்டியலில் தான் வரும். மாநில பட்டியலில் பார்த்தோன்னா விவசாயம், காவல், சிறைச்சாலை, உள்ளாட்சி அரசாங்கம், மது இதெல்லாம் வரும். பொதுப்பட்டியலில் பார்த்தோன்னா கல்வி, திருமணம் போன்றவை வந்து பொதுப்பட்டியலில் வரும். நமக்கு ஆன்சர் வந்து துறைமுகம். ஏன்னா துறைமுகம்ங்கிறது மத்திய பட்டியல். அடுத்து ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆண்டு நீதியரசர் சர்க்காரியா தலைமையில் ஆணையத்தை அமைத்தது? ஏற்கனவே பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. இந்திய அரசியலமைப்பில் பகுதி பதினொன்னில் டேஷ் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிர்வாக அமைப்புகளை கூறுகிறது. ஏற்கனவே சொன்னோம். அதிகாரத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க? இரநூத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் இருக்குது. அதில் வந்து மத்திய பட்டியலை மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் இது வந்து அதிகார பகிர்வு. மற்றபடி மத்திய மாநில உறவுகளை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க? மூன்று உறவுகளாக பிரிக்கிறாங்க. சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள், நிதி உறவுகள் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நிர்வாக உறவுகள் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் சட்டமன்ற உறவுகள். ஃபஸ்ட்டு வந்து சட்டமன்ற உறவுகள், அடுத்து நிர்வாக உறவுகள். இந்த ரெண்டுமே எதில் இருக்குது அப்படின்னா பகுதி பதினொன்றில் இருக்குது. பகுதி பதினொன்றில் இருக்குது. இப்போ சட்டமன்ற உறவுகள் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு டு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. நிர்வாக உறவுகள் வந்து நிர்வாக உறவுகள் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு. செகண்ட் வரக்கூடியதான் நிர்வாக உறவுகள். இரநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து இரநூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் நிர்வாக உறவுகள். இது எதில் வரும்னா பகுதி பதினொன்றில் வரும். அதான் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் பகுதி பதினொன்று மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிர்வாக உறவுகளை பற்றியது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா நம்ம சட்டமன்றம் சட்டமன்ற உறவுகள் வந்து நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தி அஞ்சு, நிர்வாகம் வந்து ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி மூணு. அதான் நமக்கு நிர்வாகம் தான் கேட்டிருக்காங்க, ஐம்பத்தாறு டு அறுபத்தி மூணு. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது தவறு? மத்திய மாநில உறவுகளை ஆராய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ராஜமன்னார் குழு என்ற இரண்டு உறுப்பினர்களை கொண்ட குழுவை அமைத்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராஜமன்னார் குழு அப்படிங்கிறது எத்தனை உறுப்பினர்களை கொண்டது அப்படின்னா மூன்று பேர். மூன்று பேர் கொண்ட குழு தான் வந்து ராஜமன்னார் குழு. அப்போ இது தவறு. இது அகில இந்திய சேவைகளை ஒழிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து கரெக்டு. அப்போ இதில் என்ன தவறு அப்படின்னா மத்திய மாநில உறவுகளை ஆராய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இது கரெக்டு. ராஜமன்னார் குழு தான், இதுவும் கரெக்டு. இரண்டு உறுப்பினர்கள் கொடுத்துருக்காங்கல்ல, இதுதான் வந்து தவறு. மூன்று உறுப்பினர்களை கொண்ட குழு வந்து அமைச்சாங்க. மூன்று உறுப்பினர்கள் யார் அப்படின்னா ராஜமன்னார், லட்சுமண சுவாமி, சந்திரா ரெட்டி இப்படிங்கிற மூன்று பேர் கொண்ட ஒரு மூன்று உறுப்பினர்களை கொண்ட குழு தான் ராஜமன்னார் குழு. ராஜமன்னார், லட்சுமண சுவாமி, சந்திரா ரெட்டி இவங்க வந்து அகில இந்திய சேவைகளை ஒழிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் விதி முந்நூற்றி ஐம்பத்தாறு நீக்கப்பட வேண்டும் சொல்லியிருப்பாங்க. இந்த நிதி ஆணையம் நிறுவப்பட்ட ஒரு நிரந்தர அமைப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் வந்து கரெக்டு தான். இதில் எது மட்டும் தவறு அப்படின்னா அந்த இரண்டு உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, அது மட்டும் தவறு. அது என்ன வரும்னா மூன்று உறுப்பினர்கள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. புன்சி கமிஷன் அமைக்கப்பட்டது. புன்சி கமிஷன் எப்போ அமைச்சாங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழு. புன்சி கமிஷன் இதுவும் வந்து ஒரு மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது. மத்திய பட்டியல் உள்ளடக்கியது பார்க்குறோம். மத்திய பட்டியலில் பட்டியலில் உள்ளடக்கியது என்னென்னா தொண்ணூற்றி ஏழு இனங்கள். தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிறது ஓல்டு. இப்போ மத்திய பட்டியலில் எத்தனை இருக்குது அப்படின்னா நூறு. நமக்கு தொண்ணூற்றேழு எது கொடுத்தாலும் நம்ம வந்து தொண்ணூற்றேழு கொடுத்தாலும் கரெக்டு தான், நூறு கொடுத்தாலும் கரெக்டு தான். மத்திய பட்டியலில் முன்னாடி எவ்வளோ இருந்தது அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு இருந்துச்சு. இப்போ வந்து நூறு நூறு பட்டி நூறு இனங்கள் வந்து மத்திய பட்டியலில் இருக்குது. இப்போ நமக்கு தொண்ணூற்றி ஏழு தான் கொடுத்துருக்காங்க. அதனால் ஆப்ஷனில் நம்ம தொண்ணூற்றி ஏழு தான் கொடுக்கணும். கீழ்கண்ட அரசியலமைப்பு சட்ட விதிகளில் எது மாநிலங்களுக்கு இடையிலான நதி பள்ளத்தாக்குகள் இடையிலான ஒப்பந்தம் பற்றியது அப்படின்னா விதி இரநூற்றி அறுபத்தி ரெண்டு. மாநிலங்களுக்கு இடையிலான நதி பள்ளத்தாக்கு பார்த்தோம்னா விதி இரநூற்றி அறுபத்தி ரெண்டு. மாநிலங்களுக்கு இடையான குழு பார்த்தோம் அப்படின்னா இரநூற்றி அறுபத்தி மூணு. மாநிலங்களுக்கு இடையான குழு வந்து என்ன? குழு வந்து மா இரநூற்றி அறுபத்தி மூணு. நதி நீர் நதி பள்ளத்தாக்குகள் ஒப்பந்தம் அது வந்து இரநூற்றி அறுபத்தி ரெண்டு. குழு வந்து இரநூற்றி அறுபத்தி மூணு. எந்த வகையான உறவு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகள் சட்டமன்ற உறவு இருக்குது, நிர்வாக உறவுகள், நிதி உறவுகள், இது கரெக்டு. பொது உறவுகள் அப்படிங்கிறது வந்து இல்லை. இந்திய அரசியலமைப்பில் பன்னிரெண்டாவது பகுதியானது மத்திய மாநில உறவுகளின் எந்த உறவை சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து சட்டமன்ற உறவுகள், அடுத்து நிர்வாக உறவுகள். இந்த ரெண்டும் பகுதி எதில் வரும் அப்படின்னா பகுதி பதினொன்றில் வரும். ஃபஸ்ட்டு ரெண்டுமே பகுதி பதினொன்று. நிதி உறவுகள் நிதி உறவுகள் மட்டும் பகுதி பன்னிரெண்டில் வரும். இந்திய அரசியலமைப்பில் பன்னிரெண்டாவது பகுதியானது மத்திய மாநில உறவுகளின் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா நிதி உறவுகள். ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் பகுதி பதினொன்று, நிதி உறவுகள் வந்து பகுதி பன்னிரெண்டில் இடம்பெற்றிருக்கு. கீழ்கண்ட வாக்கியத்தை எழுதவும் மற்றும் தவறானது. மத்திய மாநில சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு நீதித்துறை அதிகாரமானது பகிரப்பட்டுள்ளது. ஒற்றையாட்சி முறை இருப்பதால் அனைத்து அதிகாரங்களும் மத்தியில் மட்டுமே உள்ளன. நம்முடைய ஆட்சி வந்து ஒற்றையாட்சியெல்லாம் கிடையாது, அதனால் இது தவறு. ஃபஸ்ட்டு வந்து தவறு தான். இதில் என்ன கேட்டிருக்காங்க? தவறான வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து மத்திய மாநில உறவுகளின் ஒருங்கிணைப்பே மத்திய மாநில அரசுகளின் ஒருங்கிணைப்பு முக்கிய அம்சம்னு சொல்லியிருக்காங்க. மத்திய மாநில அரசு உறவுகளின் ஒருங்கிணைப்பு முக்கிய அம்சம், இது மட்டும் கரெக்டு. பொதுப்பட்டியல் தொடர்பான சட்டத்தின் மீது முரண்பாடு தோன்றுமானால் மத்திய அரசு மாநிலங்கள் சட்டத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறு. இதில் என்ன கேட்டிருக்காங்க? தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். அப்போ எதெல்லாம் தவறு அப்படின்னா ஒன்று ரெண்டு நாலு. ஃபஸ்ட்டு வந்து நீதித்துறை அதிகாரம் பகிரப்பட்டுள்ளதுங்கிறது தவறு. ஒற்றையாட்சி முறை இருப்பதால் அனைத்து அதிகாரங்களும் மத்தியில் மட்டுமே உள்ளன அப்படிங்கிறதும் தவறு. மத்திய அர மத்திய மாநில அரசு உறவுகளில் ஒருங்கிணைப்பு முக்கிய அம்சம், இது கரெக்டு. பொதுப்பட்டியல் தொடர்பான சட்டத்தின் மீது முரண்பாடு தோன்றுனா மத்திய அரசு மாநிலங்கள் சட்டத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்கிறது தவறு. அப்போ ஒன்று ரெண்டு நாலு தவறு. அடுத்து இந்திய அரசியலமைப்பின்படி கீழ்கண்டவற்றில் எது சரியான இணை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வனங்கள் வனங்கள் பொதுப்பட்டியல் நம்ம பார்த்தோம்ல, பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அதாவது மாநில பட்டியலில் தான் இருந்தது. அதாவது காடு சொன்னல, கல்வி காடு, அந்த வனங்கள் வந்து அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தின்படி என்ன பண்ணிட்டாங்க, பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. இது கரெக்டு. பங்குச்சந்தை வந்து பொதுப்பட்டியல் போட்டிருக்காங்க, இது தவறு, மத்திய பட்டியல் இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து என்னென்னா பி தான். தபால் துறை சேமிப்பு மத்திய பட்டியல் கரெக்டு. பொது சுகாதாரம் ஆரோக்கியம் மாநில பட்டியல், இதுவும் கரெக்டு. இப்போ ஆன்சர் எது தவறு, எது சரியான இணை கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால் பங்குச்சந்தை பொதுப்பட்டியலுங்கிறது தவறு. அடுத்து ஒரு பொறுத்துக. சர்க்காரியா ஆணையம். சர்க்காரியா ஆணையம் யார் ஏற்படுத்தினாங்க? மத்திய அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்டது. ராஜமன்னார் குழு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்டது. சர்க்காரியா ஆணையம் வந்து மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது. ராஜமன்னார் குழு வந்து தமிழ்நாடு அரசால் ஏற்படுத்தப்பட்டது. அனந்தபூர் சாஹிப் தீர்மானம் வந்து அகாலிதளம் கட்சியினால் ஏற்படுத்தப்பட்டது. பொம்மை தீர்ப்பு அப்படிங்கிறது யார் கொடுத்த தீர்ப்பு அப்படின்னா உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. பொம்மை தீர்ப்பு அப்படிங்கிறது என்ன? உச்சநீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு முக்கியமான தீர்ப்பு. பொம்மை தீர்ப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா கர்நாடகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் தான் யார் அப்படின்னா பொம்மை அப்படிங்கிறவர். பொம்மையை வந்து என்ன பண்ணிடுவாங்க, விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. அதனால என்ன பண்ணுவார், பொம்மை வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்வார். அப்போ உச்சநீதிமன்றமும் என்ன பண்ணிடும், பொம்மைக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கும், விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை வந்து யாராக இருந்தாலும் தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அதனால இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக சொல்லுவாங்க. அதான் பொம்மை தீர்ப்பு அப்படிங்கிறது. பொம்மையை வந்து அவர் வந்து பதவியில் இருக்கும்போது அவரை பதவி நீக்கம் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி பதவி நீக்கம் செஞ்சுருப்பாங்க. அப்போ அவர் வந்து வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கில் வந்து அவர் ஜெயிச்சிடுறாரு. அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பை தான் பொம்மை தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பி வி ராஜமன்னார் குழு எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்கு. இந்திய கூட்டாட்சியில் எஞ்சிய அதிகாரங்கள் தன்வசம் இருப்பது எங்கே அப்படின்னா மத்திய அரசாங்கம் தான். அதாவது மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் பார்க்குறோமா, இதில் வந்து எஞ்சிய அதிகாரங்கள் அப்படின்னு ஒன்று வரும். அது வந்து யாரை சார்ந்து யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்திட்ட தான் இருக்கும். இந்தியாவில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே அதிகாரம் எவ்வாறு பகிரப்படுகிறது அப்படின்னா அதான் பட்டியல் முறையில் பகிரப்படுது. ஏற்கனவே பார்த்தோம்ல, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், இப்படி வந்து பட்டியலாக பிரித்து பகி பகிரப்படுகிறது.
அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எவைகள் கூட்டாட்சி குணாதிசயங்களை கொண்டுள்ளது அப்படின்னா நெகிழாத்தன்மையுடைய அரசியலமைப்பு, ஈரவை சட்டமன்றம் குணாதிசயங்களை கொண்டுள்ளது இந்த ரெண்டும். அதாவது நெகிழாத்தன்மையுடைய அரசியல் அமைப்பு, ஈரவை சட்டமன்றம். அப்போ ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் இரண்டு. கூ கூட்டாட்சி அர கூட்டாட்சி குணாதிசயம் இது. இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் உள்ளது அப்படின்னா இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் உள்ளது அப்படின்னா இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இப்போ நம்ம குழுக்கள் பற்றி பார்க்கலாம். நிர்வாக சீர்திருத்த குழு அப்படின்னு பார்த்தோம்ல, இந்த நிர்வாக சீர்திருத்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மொரார்ஜி தேசாய் அவர் வந்து தலைமையில் வந்து கொண்டு வரப்பட்டுருச்சு. ஃபஸ்ட்டு முதல் நிர்வாக சீர்திருத்த குழு வந்து யாரால் கொண்டு வரப்பட்டது அதான் பார்க்குறோம். முதல் நிர்வாக சீர்திருத்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் தலைமையிலும் பின்னர் அனுமந்தையா தலைமையிலும் உருவாக்கப்பட்டது. இந்த குழு இருபது அறிக்கைகளை வழங்கியது. இவை வந்து என்ன மத்திய மாநில உறவுகளை பற்றி அந்த பரிந்துரைகளை வழங்கியது. அப்போ முதல் நிர்வாக சீர்திருத்த குழு அப்படின்னா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மொரார்ஜி தேசாய் தலைமையிலையும் பின்னர் அனுமந்தையா தலைமையிலும் உருவாக்கப்பட்டது. இருபது அறிக்கைகள், அதாவது மத்திய மாநில உறவுகளை பற்றி இருபது அறிக்கைகள் பரிந்துரை கொடுக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு ஒன்று ஏற்படுத்துவாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில். இது வந்து வீரப்ப மொய்லி பின்னர் ராமச்சந்திரனும் தலைவர்களாக இருந்தார்கள். ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபஸ்ட்டு வந்து வீரப்ப மொய்லி, நெக்ஸ்ட் வந்து ராமச்சந்திரன் வந்து தலைவராக இருந்தாங்க. அடுத்து ராஜமன்னார் குழு. இது வந்து யார் ஏற்படுத்தினாங்க? தமிழ்நாடு அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த ராஜமன்னார் குழு. சென்னை உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி பி வி ராஜமன்னார், சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் லட்சுமண சுவாமி, ஆந்திர உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரா ரெட்டி. அப்போ இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க? மூன்று பேர் கொண்ட குழு தான் ராஜமன்னார் குழு. தங் ஆகியோர் குழுவில் இருந்தனர். இந்த குழு வந்து தங்கள் பரிந்துரைகளை அரசாங்கத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு என்ன பண்ணுது வழங்கியது. மாநில சுயாட்சி வரலாற்றில் வந்து இந்த குழு வந்து ஒரு ம மிகவும் முக்கியமான மைல்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியா குழு. இது வந்து யார் ஏற்படுத்தினாங்க? மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நீதியரசர் சர்க்காரியா தலைமையில் ஒரு குழுவை உருவாக்கியது. இந்த குழுவில் சிவராமன், முனைவர் சென் ஆகிய நிபுணர்களும் உறுப்பினர்களாக இருந்தாங்க. அப்போ இங்கேயும் வந்து எத்தனை பேர்? மொத்தம் மூன்று பேர். இந்த குழு இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை வந்து மத்திய அரசுக்கு வந்து எப்போ அளிச்சு? ஐந்து வருடங்கள் கழித்து சமர்ப்பிக்குது. அடுத்து புன்சி குழு. புன்சி குழு பார்த்தோன்னா நீதியரசர் மதன் மோகன் புன்சி அவரால் வந்து ஏற்படுத்தப்பட்டது. மத்திய அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது? ரெண்டாயிரத்தி ஏழில் உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி புன்சி தலைமையில் இந்த குழுவை அமைத்தது. இந்த குழுவில் மூன்று நிபுணர்களும் ஒரு செயலரும் இருந்தாங்க. இந்த குழுவில் பார்த்தோன்னா மூன்று நிபுணர்களும் ஒரு செயலரும் இருந்தாங்க. இந்த குழு வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பரிந்துரைகளை வந்து மத்திய அரசுக்கு வந்து வழங்கியது.
அடுத்து வேங்கடச்சலையா குழு. இவர் வந்து பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான தேசிய மக்களாட்சி கூட்டணி அரசாங்கம் ரெண்டாயிரத்து ரெண்டாயிரமாவது ஆண்டில் இந்த வேங்கடசலையா குழு வந்து ஏற்படுத்துகிறாங்க. யார் அப்படின்னா நாராயணராவ் வேங்கடசலமையா தலைமையில் இந்த குழு வந்து ஏற்படுத்தியது. இந்திய அரசமைப்பு மதிப்பாய்வு தேசிய குழு அரசமைப்பில் பல சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கூறியது. இது என்ன சொல்லுது? இந்திய அரசமைப்பு மதிப்பாய்வு தேசிய குழு. அதாவது இந்த குழுக்கு இன்னொரு பேர் என்ன சொன்னாங்கன்னா இந்திய அரசமைப்பு மதிப்பாய்வு தேசிய குழு. இது வந்து அரசமைப்பில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பின் உறுப்பு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை தேவையற்ற வார்த்தை என்று வர்ணித்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களுக்கு எதிராக இந்த உறுப்பு உள்ளதை அவர் கசப்புடன் ஏற்றுக்கொண்டார். அம்பேத்கர் என்ன சொல்றாரு? உறுப்பு முன்னூற்றி ஐம்பத்தாறு வந்து தேவையற்ற வார்த்தை அப்படின்னு வர்ணித்தார்.